தீய சக்திகளை அழிக்கும் முனீஸ்வரன் மூல மந்திரம். தீய சக்திகளை அழிக்கும் சக்தி படைத்து முனீஸ்வரனின் இந்த மூல மந்திரத்தை துதிப்பதால் ஏற்படும் பலன்கள் என்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஓம் ஹம் ஜடா மகுடதராய உக்ரரூபாய துஷ்ட மர்தனாய சத்ரு சம்ஹாரணாய ஜடா முனீஸ்வராய நமக. இந்த துதியை தினமும் காலை மூன்று முறை துதித்து வெளியே செல்வது நல்லது. செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள கிராம கோயிலுக்கு சென்று முன்பாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இத்துதியை இருபத்தேழு முறை அல்லது நூற்று எட்டு முறை துதித்தால் உங்களுக்கு எதிரிகளால் செய்யப்பட்ட செய்வினை ஏவல்களின் கடுமையான பாதிப்புகள் நீங்கும். வீட்டில் அண்டியிருக்கும் துஷ்ட சக்திகள் அனைத்தும் வெளியேறும். உடல் நலக்குறைவு, மனக்குழப்ப நிலை நீங்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஊரில் முனீஸ்வரர் கோயில் இல்லாதவர்கள் வீட்டிலேயே முனீஸ்வரை மனதில் நினைத்து இந்த மந்திரத்தை துதித்து வழிபடலாம்.